முகநூல் நண்பர்களுக்கு வணக்கம். எப்போவுமே நாங்கள் இப்படி தான்ற பக்கத்துலேருந்து உங்கள் வெங்கடேஷ் சவுதியிலேருந்து இன்றைக்கி நான் ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா BATTERY HD Pro. இது வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு அப்ளிகேஷனு. இந்திய மதிப்புக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து 60 ரூபா வரைக்கும் வரும். இது நான் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறதுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபோனில் இருக்க பேட்டரி அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எந்தெந்த அப்ளிகேஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் எடுத்துக்கிட்டு இருக்காது, இதோட லைஃப் டைம் எப்படி இருக்குது, நம்மளுக்கு வந்து சார்ஜ் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு அலர்ட் கொடுக்கும், சார்ஜ் ரொம்ப லோ ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு அலர்ட் கொடுக்கும். அதுக்காக பயன்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான். நம்மளுடைய ஃபோனில் இருக்க பேட்டரியை எப்படிலாம் அது பாதுகாக்கணுமோ அப்படிலாம் பாதுகாக்கிறதுக்காக இந்த ஒரு அப்ளிகேஷனு. இப்போ நீங்கள் சாதாரண இந்த அப்ளிகேஷன் போடாமல் நீங்கள் வந்து ஃபோனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வருது அப்படின்னா, இந்த அப்ளிகேஷனை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கூட ஒரு 3 மணி நேரம் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் தான் இது. இதோட லிங்க் வந்து நான் வந்து வீடியோக்கு மேலே உங்களுக்கு நான் கொடுப்பேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நேராக யூடியூப் நம்மளுடைய சேனலுக்கு போயிடும். சேனலுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்மளுடைய கீழே ரைட் சைடில் இருந்தால் பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும். ஒரு சிவப்பு கலரில் ஒரு ஆரோ மார்க் மாதிரி இருக்கு பாருங்கள், இந்த பாருங்கள் ரைட் சைடில். அந்த பட்டன் நீங்கள் ஒரு டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம யூடியூப் சேனலை. அடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து ஹோம் பேஜுக்கு வந்துடும். நீங்கள் டச் பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு வந்து லாகின் கேட்டுச்சு அப்படின்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரைட் சைடு இங்கே பாருங்கள் ஒரு ஆரோ மார்க் இருக்கா சின்னதாக, அதை டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி டவுன்லோட் லிங்க்னு கீழே வரும். அதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். இந்த அப்ளிகேஷன் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் வரும் ஹோம் பேஜில். இதோட இப்போ இங்கே வந்து இப்போ மியூசிக் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா கீழே பாருங்கள், ஒரு 14 மணி நேரம் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து MP3 நீங்கள் கேட்டுக்கலாம். வீடியோ பார்க்கணுன்னா இப்போ வந்து ஒரு 9 ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் பார்த்துக்கலாம். எவ்வளோ நேரத்தில், அதாவது நீங்கள் வந்து சார்ஜரை வச்சு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 43 நிமிஷத்தில் வந்து இந்த இப்போ இருக்க கண்டிஷனில் வந்து ஃபுல் ஆயிரும். அடுத்து வந்து இதே USB கேபிளை வச்சு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 1 ஹவர் ஆகும். 2D game விளாட்றதுக்கு எவ்வளவு, இப்போ நம்ம ஃப்ளாஷ் லைட் வந்து இப்போ நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ நேரத்துக்கு நிற்கும் அப்படின்றது எல்லா டீட்டெயிலும் இதில் வந்து வந்துடும் நம்மளுக்கு. அதே மாதிரி தான் ஃபுல்லாக எல்லாமே வந்துடும். கடைசியில் பேட்டரி ஹெல்த்துன்னு இருக்குது பாருங்கள், குட், இதை தான் நீங்கள் பார்க்கணும். உங்களோட பேட்டரி வந்து எப்படி இருக்குது என்னன்றது இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். பேட்டரி வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அதோட டெம்பரேச்சர், இப்போ பேட்டரியோட டெம்பரேச்சர் வந்து இப்போ எவ்வளோ இருக்குது, 28.7 டிகிரி செல்சியஸில் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் வந்து செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்குது. செட்டிங்ஸில் ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு என்னென்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த ஒரு 4 மேலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 எம்பளம் இருக்குது பாருங்கள். அதில் ரைட் சைடில் வந்து அந்த ஒரு 3 கோடு இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய பேட்டரியில் எந்தெந்த அப்ளிகேஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு காட்டிடும் அதில் ஃபுல்லாக. அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது இடது பக்கத்தில் மேலே டாப்பில் ஒரு செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த செட்டிங்ஸ் டச் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ரெண்டாவது எடுத்தோன்னு இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் லெவல், இப்போ வந்து சார்ஜ் இப்போ எவ்வளோ இருக்குது நம்ம இதில் அப்படின்றதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நம்மளுக்கு. அது நம்மளுக்கு தேவை அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எடுத்து விட்டுறலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சார்ஜ் லெவல் அலர்ட், இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செட்டிங்ஸு. இந்த சார்ஜ் லெவல் அலர்ட்டில் போயிட்டு நீங்கள் சவுண்ட் செட்டிங்ஸில் போனீங்க அப்படின்னா சவுண்ட் செட்டிங்ஸ் இருக்கு பாருங்கள் ரெண்டாவதாக, அதில் போயிட்டு நீங்கள் சவுண்ட் செட்டிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இந்த இப்போ சவுண்டு, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அலாரம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அலாரம் செட் பண்ணிக்கலாம் இதில். அடுத்து முதல் இடத்துல பாருங்கள் செலக்ட் லெவல் இருக்குது பாருங்கள். அந்த செலக்ட் லெவலில் நீங்கள் உள்ளே போயிட்டு எவ்வளோ பர்சன்டேஜில் உங்களுக்கு வந்து அலாரம் கொடுக்கணும், நீங்கள் சார்ஜ் பண்ணும் பொழுது எத்தனை பர்சன்டேஜில் உங்களுக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு செட்டிங்ஸ் தான் இது. நீங்கள் 100% ஒரு டிக் வச்சிட்டிங்க அப்படின்னா 100 ஆயிரும், 95னா 95, 85னா 80, 90னா 90. இந்த மாதிரி நீங்கள் எந்த லெவலில் உங்களுக்கு வேணுமோ அந்த லெவலில் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த லெவலில் வரும்போது உங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணுது. இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன், எல்லாருடைய ஃபோன்லையும் இருக்க வேண்டிய ஒரு அப்ளிகேஷனு. அடுத்து இன்னொரு விஷயம், நம்முடைய ஃபேஸ்புக்கில் வந்து நம்மளுடைய பக்கத்தை வந்து எப்படி நம்ம வந்து லைக் பண்ணிவிட்டு நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து முதல்ல வரணும் அப்படின்றதுக்கான ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபேஸ்புக்கில் உள்ளே போங்க. எப்போவுமே நாங்கள் இப்படி தான் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். நம்ம இதில் லைக் பண்ணவங்க வந்து பக்கத்தில் வந்து லைக் பண்ணாதவங்க வந்து லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோயிங்னு வரும் பாருங்கள். ரெண்டாவதாக ஒரு ஆரோ மார்க், ஒரு டிக் மார்க் இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணோம் அப்படின்னா மூணாவதாக இருக்குது பாருங்கள், 1 2 3 சி ஃபஸ்ட்டு அப்படின்றத நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய நம்ம பக்கத்தில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா உங்களுடைய ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு வியூவராக நீங்கள் பார்க்கலாம். அதுக்கான ஒரு செட்டிங்ஸ் தான் இது. தெரிஞ்சவங்க விட்ருங்க, தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கட்டாயம் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு யாரும் தெரியாமல் இருக்கலாம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோ எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.